கைஸ், டுடே வந்து நம்ம பிரெட் அல்வா ரெசிபி தான் கைஸ் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணிடலாமா? சிம்பிளாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரெட்டை வந்து ரெண்டு வந்து ரெண்டு பேக்கெட் தான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டோம். அதை தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ப்ரெட்டை வந்து இப்போ வந்து ரஸ்க் ஆக்க போகிறாங்க. ஸோ வந்து நம்ம எண்ணெயில் வந்துட்டு இது வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ப்ரெட்டை வந்து நம்ம நாலாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து எத்தனை ப்ரெட் எடுக்கிறீங்களோ அதை ஃபுல்லாக நாலாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேக்கெட் ப்ரெட்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் இந்த ஷேப்பில் நாலாக. அதே மாதிரி நம்ம ஒரு பேக்கெட் கட் பண்ணியாச்சு. ஸோ இன்னொரு பேக்கெட்டையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பேக்கெட் கட் பண்ணுறப்ப சுத்தமாக பிஞ்சுக்கிட்டே வந்துச்சு கைஸ். பிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம பொரிக்க தானே போகிறோம். பொரிக்கிறப்ப நம்மளுக்கு ரஸ்காக கிடச்சிடும்னு சொல்லிட்டு நானும் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், பிஞ்சதெல்லாம் கண்டுக்காமல். ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரெண்டு பிளேட்டில் வந்து ப்ரெட்டு கிடச்சிருக்கு. நம்ம இதை தான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயை வந்து காய வச்சிடலாம் கைஸ். காய வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வந்து ரஸ்காக மாறிடும். நமக்கு அப்படியே போடுறப்பே கிறிஸ்பியான சவுண்டு வந்துருச்சு. ஸோ ரஸ்காக மாறிடுச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம் கைஸ். நானும் அதே மாதிரி ப்ரெட்டை ஃபுல்லாக ரஸ்காக பொரித்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஃபுல்லாக அடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த லெவலில் கிடைக்கும் லெவலில் கிடைக்கும். ஸோ நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அந்த லெவலில் கிடச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஃபுல்லாக இப்படியே சீனி தண்ணியில் போட்டோம்னா அது செட் ஆகாது. ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நொறுக்க போகிறேன். மத்து வச்சு நம்ம வந்து இந்த ப்ரெட்டை வந்து நல்லா ரஸ்கா மரிசில் அதை வந்து நொறுக்கி எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் வந்து தட்டிட்டு அதையும் எடுத்து நம்ம சீனி தண்ணியில் போட்டுக்கலாம். நம்ம சீனி தண்ணிக்கு வந்து ஒரு வடைச்சட்டியில் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அந்த எண்ணெயோடய சேர்த்து நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு கரெக்டாக நான் ஒன்றரை செம்பு கரெக்டாக ஊற்றிட்டு நம்ம ஒரு மூணு கிளாஸ் சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். சர்க்கரை அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நம்ம ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருந்தோம்ல, அதை இதில் போட்டுக்கோங்க காய்ஸ். போட்டு நம்மளுக்கு வந்து சீனி தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் தான் நம்ம மத்து வச்சு இந்த ரஸ்கை தட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம போட போகிறோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு காய்ஸ். இந்த லெவலில் உங்களுக்கு கொதித்து சூடானதுக்கப்புறம் வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் கொட்டிடலாம். அள்ளி இதில் போட்டாச்சு. அவ்வளோதான் காய்ஸ் நம்மளுக்கு. ஸோ நம்ம ரஸ்கை ஃபுல்லாக இதில் போட்டுட்டு நல்லா இது வந்து இறங்கி நல்லா வந்து ஒரு அல்வா மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து வரணும். ஸோ இதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி அந்த அல்வாவோட கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, அடி பிடிக்க விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதாகும். கொஞ்சம் நேரம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம இதோட நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டினதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட ரெடி ஆயிரும். ஸோ நம்ம நெய்யை வந்து நீங்கள் கிண்டுறப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிண்டிக்கோங்க. அப்புறம் முந்திரி கிஸ்மிஸ் ஆட் எடுத்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கிட்டோங்க கைஸ். அதையும் நீங்கள் ஆட் பண்ணி எடுத்திங்கன்னா செம்மையான பிரெட் அல்வா வந்து ரெடி கைஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye guys.